நண்பா, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வண்டிக்காரங்க சொல்லுவாங்க, நான் ஃபுல்லாக ரெண்டு லிவர் இறக்கி விட்டேன், அந்த பச்சை கருப்பும் சிவப்பும் ரெண்டு லிவர் நான் இறக்கி விட்டேன், ஆனால் டெப்த்து மட்டும் கீழே இறங்க மாட்டேங்குது, அது என்னன்னு தெரியல, காடும் நல்லா தான் இருக்குது, காடு பதமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் டெப்த் இறங்காது. அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த செயின் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நீங்கள் ஃபுல்லாக லூஸ் விட்டுக்கணும். இந்த செயின் வந்து நீங்கள் இந்த செயினையும் அந்த செயினையும் நீங்கள் நல்லா லூஸ் விட்டுக்கணும். லூஸ் விட்டால் தான் இந்த கை செட்டு கீழே இறங்கும்போது இந்த செயின் வந்து இழுத்து பிடிக்காது. நீங்கள் டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த செயின் கீழே லிவர் இறக்கி விட்டாலும் இந்த கை வந்து கீழே இறங்கக்கூடாது, இழுத்து பிடிச்சிக்கும். அதே மாதிரி தான் அந்த பக்கமும். அதனால் லூஸ் விட்டு ஓட்டினா தான் டெப்த்து கீழே இறங்கும். அதே மாதிரி இந்த செட்டு இதையும் இந்த பின்னையும் மாற்றி இந்த பின்னை நீங்கள் லூஸ் பண்ணி விட்டால் தான் நீங்கள் லிவர் இறக்கும்போது கை செட்டு கீழே இறங்கும். கீழே இறங்குனா தான் டெப்த்து கிடைக்கும். நீங்கள் இந்த செயின் அதையெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து பிடிச்சி டைட்டாக போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் லிவர் இறக்குனீங்கன்னா கலப்பை ஒரு லிமிட்டாக தான் இறங்கும். செயின் இழுக்கிற வரைக்கும் இறங்கும், இழுத்து பிடிச்சிட்டா கலப்பை கீழே இறங்காது. அப்போ உங்களுக்கு டெப்த்து கிடைக்காது. பார்ட்டி தக்க வச்சுக்க முடியாது நண்பா, ஓட்டுறது சரியில்லை அப்படிம்பாங்க. நம்ம என்ன நினைப்போம், ஃபுல்லாக தான் இறக்கிட்டு ஓட்டுறோம், எங்கே நம்மளை இப்படி சொல்கிறாங்க நம்ம நினைப்போம். ஆனால் இந்த ரீசனு டெப்த்து இறங்காது. ஸோ அதனால் வந்து இந்த செயின் அந்த செயினையும் இதையும் லூஸ் விட்டு லூஸ் விட்டு இந்த மட்டத்துக்கு வந்து தரையிலிருந்து ஒரு அரை அடி மேலே இறங்குற மாதிரி இது டெப்த்து இது இறக்கி விட்டிங்கன்னா தான் கலப்பை நீங்கள் ரெண்டு லிவரையும் க்ளோஸ் பண்ணி விட்டால் கீழே இறங்கும். இல்லைன்னா நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் இறக்கி விட்டாலும் செயின் இழுத்து பிடிச்சும் கலப்பு கீழே இறங்காது, டெப்த்து கிடைக்காது. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும் நண்பா. ஏன்னா நம்ம ஓட்டிட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு வர மாதிரி ஆயிரும். ஏன்னா இது வந்து நான் ஒரு வீடியோ தான் பார்த்தேன், சரி உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணலாமேன்ட்டு சொல்கிறேன். ஓகே ரொம்ப thank you. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ட்ரிக் தகவல் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா.